ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாறு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு நீர்மூழ்கி கப்பல் கடல் மட்டத்தை விட முந்நூறு அடிகள் கீழே உள்ளது. பிறகு கப்பல் நூற்றி எழுபத்தைந்து அடிகள் மேல் நோக்கி செல்கிறது எனில் கப்பலின் தற்போதைய நிலை என்ன? இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதிட்டு இதுக்கு மீனிங் புரிஞ்சால் தான் நீங்கள் ஆன்சர் எழுத முடியும். ஃபஸ்ட்டு இது எழுதுங்க பாருங்கள். நீர் மூழ்கி கப்பலின் ஆரம்ப நிலை is equal to கடல் மட்டத்திற்கு கீழ் முந்நூறு அடிகள். அப்போ கீழே முந்நூறு அடிகள்னால் இது பார்த்திங்கன்னா கழித்தல் முந்நூறு அடிகள்னு வரும். அதுக்கப்புறம் நீர் மூழ்கி கப்பல் மேல் நோக்கி மேல் நோக்கி சென்ற தூரம் மேல் நோக்கி எவ்வளோ சொல்லுங்கள், நூற்றி எழுபத்தஞ்சு. அப்போது நூற்றி எழுபத்தஞ்சு அடிகள். அப்போது இது நூற்றி எழுபத்தஞ்சு மேல் நோக்கினா கூட்டல் நூற்றி எழுபத்தஞ்சு அடிகள்னு வரும். நீர் மூழ்கி கப்பலின் தற்போதைய நிலை இதுக்கு எவ்வளோ, கழித்தல் முந்நூறு கூட்டல் கூட்டல் நூற்றி எழுபத்தஞ்சு. அப்போ பெரிய நம்பரோட குறி பாருங்கள், கழித்தல் முந்நூறு கூட்டல் நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வரும். அப்போது பெரிய நம்பரோட குறி கழித்தல், கழித்தல் கூட்டல்னா கழித்தல். அப்போ நம்ம கழிச்சிடணும். அப்போது முந்நூறுல நூற்றி எழுபத்தஞ்சு போச்சுன்னா நூற்றி இருபத்தஞ்சுன்னு வரும். அப்போது இதுக்கு எவ்வளோ ஆழத்தில் இருக்கும்னா நூற்றி இருபத்தஞ்சி. கழித்தலை வந்திருக்கிறதுனால இது ஆழத்தில் தான் இருக்கும். அப்போது அதாவது நீர் மூழ்கி கப்பல் கடல் மட்டத்திலிருந்து நூற்றி இருபத்தைந்து அடிகள் கீழே உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாறு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?